அம்மனை பூஜிப்பதில் தும்பை பூ சாடுவது ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் பல நன்மைகளை தரும் என்று நம்பப்படுகிறது. தீய சக்திகளை நீக்கும் தும்பை பூ சக்தி வாய்ந்ததாக கருதப்படும் பூ. இது தீய சக்திகளை அகற்றி வீட்டில் சாந்தி மற்றும் நல்ல சக்திகளை ஏற்படுத்தும். அம்மன் அருள் பெறலாம். தும்பை பூ அம்மனுக்கு மிகவும் பிடித்த பூவாக கருதப்படுகிறது. இதை சாடுவதன் மூலம் அம்மனின் அருளை பெறலாம். துன்பங்கள் நீங்கும், மனதிற்கு திருப்தி, நிம்மதி, உடல் ஆரோக்கியம் ஆகியவை கிடைக்கும். தீய கண்கள் நீங்கும், கண் திருஷ்டி, பிலி சூனியம் போன்ற தீய சக்திகள் களைவதற்கு உதவுகிறது. அருள்வாக்கு தரும். பக்தர்கள் அம்மனிடம் வேண்டுதல் விடுத்து தும்பை பூ சாடினால் அம்மன் அருளை விரைவாக பெறலாம். தும்பை பூ சாடும் சிறப்பு தினங்கள். மாத சங்கடஹர சதுர்த்தி விநாயகர் வழிபாட்டிற்கு சிறப்பு. மங்களவாரம், செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கு அர்ப்பணிப்பு சிறப்பாக அமையும். பௌர்ணமி, அமாவாசை, ஆவி, பில்லி சூனிய பீடைகள் நீங்க சிறந்த தினங்கள். தும்பை பூ சாத்தும் விதம். பூஜையில் தூய்மையாக இருக்க வேண்டும். தும்பை மலர்களை துளசி, அரளி போன்ற பூக்களுடன் சேர்த்து சாடலாம். சிவனுக்கு விநாயகருக்கும் இதே பூ சாடலாம். பூவை அம்மனின் பாதத்தில், கருணை முகத்தில் வைக்கலாம். தும்பை பூ சாத்துவதால் அம்மனின் திருப்தியைப் பெற்று குடும்பத்தில் அமைதி, ஆரோக்கியம் மற்றும் நன்மை பெறலாம்.